26ல விசிகாவுடைய மைண்ட் செட்டு Aadhav arjuna அவர்கள் உள்ள வந்த பிறகு திமுகவுடைய நலனுக்காக நாங்க கட்சி நடத்தலைங்க, எங்களுடைய கட்சி நலனுக்காக தான் நாங்க கட்சி நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்றாங்க. இந்த முறை திமுக வந்து விசிகாவை மட்டும் கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்றதுக்காக ஒரு 20 சீட்டு உங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே கம்யூனிஸ்ட் என்ன பண்ணுவாங்க, 2 கம்யூனிஸ்ட் இருக்குங்க, அவங்களும் விசிகாவுக்கு 20ஆ 12ஆச்சும் கொடுத்தாகணும் அப்படின்ற இடத்துக்கு வரும். அப்ப விசிகாவுக்கு 20, இவங்களுக்கு ஒரு 12 12ன்னா ஒரு 24 25, மொத்தம் 45 ஆயிடுச்சு இந்த 2 கட்சிக்கு. இவங்களே இவ்வளவு கேட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னா காங்கிரஸ் அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க தேசிய கட்சி, விசிகா மாதிரியான கட்சிக்கு நீங்க 20 கொடுத்துருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு நீங்க 60 கொடுங்க. அப்ப எங்க குருநாதர் சும்மா இருப்பாரா மதிமுக? அவர் என்ன பண்ணுவாரு, இப்ப இவங்களுக்கெல்லாம் நீங்க இவ்வளவு கொடுத்துருக்கீங்க அப்படின் போது எங்களுக்கும் ஒரு இருக்குது, அப்ப எங்களுக்கும் ஒரு 6 சீட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மதிமுக வந்து தூக்கி ஒரு செங்கலை தூக்கி நடு சோத்துல வைப்பாங்க. அப்ப Aadhav arjuna அவர்கள் கேட்கிறாரு, 4 வருஷத்துக்கு முன்னாடி சினிமால இருந்து வந்தவங்க துணை முதலமைச்சராக ஆகும்போது ஏன் எங்க தலைவர் ஆகக்கூடாதான்னு சொல்லி ஒரு விசிகாக்காரர் கேட்கிறாரு. இன்னொரு விசிகாக்காரர் யாரு, இவரு நம்ம ஆளூர் ஷானவாஸ், அவரு என்ன சொல்றாரு, என்ன வாரிசு அரசியல்னு சொல்றீங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது, என்ன எல்லாரும் திமுகவை பார்த்தே இந்த கேள்வி கேட்கறீங்க, ஏன் உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் ஆனா என்ன தப்பு? தோழர் வந்து யார் யாரெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைக்கணும், யார் யாரெல்லாம் பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி அசைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சில எம்எல்ஏக்கள், ரவிக்குமார் போன்ற எம்பி, வன்னியரசு போன்றவர்கள், இவங்கெல்லாம் வந்து திருமா அவர்களுக்கு ஒரு பெரிய ப்ரெஷரை கொடுத்துட்டு கூட இருக்கலாம், திமுக காரங்களாவே அவங்க வந்து செயல்பட்டு இருக்கலாம். அதுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் தான் தோழர் திருமா அவர்கள் போட்டது, இவரை ஆதவ வச்சு பேச வச்சது. அப்புறம் தோழர் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களை நம்பித்தான் பயங்கரமான பில்டப்லாம் கொடுத்துட்டு இருக்கிறேன், காலை வாரி விட்டுறாதீங்க, மறுபடியும் பல்ட்டி கில்ட்டி போட்டுறாதீங்க, அத்தனை பேரும் அங்கிட்டு பார்த்துட்டு அப்படியே இங்கிட்டு பார்ப்பாங்க, ரொம்ப வம்பா போயிடும். அப்புறம் ஒரு நாள் பல்ட்டி அடிச்சீங்கன்னா அப்புறம் பாருங்க மொதல் வீடியோ நம்மளுக்கு தான்.
உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ போட்டிருந்தோம், Aadhav arjuna அவர்களுடைய பேட்டி, அது ஏற்படுத்தின தாக்கங்கள், அந்த பேட்டியின் மூலமாக தோழர் திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன சொல்ல வராரு, என்ன மெசேஜ் கொடுத்திருக்காரு அப்படின்றத பத்தி போன வீடியோல பேசியிருந்தோம். அதை பார்த்துட்டு இதை பாக்குறவங்களுக்கு இன்னும் கூட இது ரொம்ப கண்டினியூஷன் நல்லா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, அரசியலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் அது ஒரு மேட்டர் இல்லை, இந்த விஷயம் வந்து அப்படியே கனெக்ட் ஆகும். என்ன அப்படின்னாங்க, Aadhav arjun அவர்களுடைய பேட்டி வரைக்குமே வேற ஒரு விஷயம் தான் இருந்துச்சு. இல்லப்பா இந்த மாநாடெல்லாம் பிசு பிசுன்னு போயிருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு, வழக்கம் போல காமெடி ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்த சூழல்ல தான் Aadhav arjun அவர்களுடைய பேட்டி மறுபடியும் ஒரு பெரிய அளவுல கொளுத்தி போட்டு பத்த வச்சு விட்ட மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம மேல் மட்டத்துல இருக்கிற வார்த்தை மோதல்கள் லெவல்ல தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். இன்னைக்குதான் முத முறையா களத்தில் விசிகாவுக்கும் திமுகவுக்கும் நடுவுல, இப்ப சமூக ஊடகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா Visika IT wing, DMK IT wing ஆதரவாளர்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, இவங்களுக்கு நடுவுல வந்து கருத்து மோதல், வார்த்தை மோதல் அப்படிங்கிறது கிரியேட் ஆகிறதுக்கான காரணமாக Aadhav arjuna அவர்களுடைய பேட்டி தான் அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு 10 நாளாவே ஏகப்பட்ட விஷயங்கள் மாறி மாறி போயிட்டு இருந்தாலுமே கூட திமுக ரொம்பவே அமைதியா தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பேட்டிக்கு அப்புறம் ஹைலி ட்ரிகர்டு அப்படிங்கிறத நல்லாவே பார்க்க முடியுது.
ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு மாதிரி கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, இல்லப்பா இவங்க ரொம்ப ஸ்மார்ட்டா கேம் ஆடுறாங்க, கண்டிப்பா தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாம இதெல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலுமே இப்ப வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், இல்ல இல்ல திருமா நல்லவர் தான், Aadhav arjuna பேச்சு தான் சரியில்லை, நேத்து கட்சிக்கு வந்த ஆளு ஒரு மாதிரியே பேசிட்டு திரியிறாரு, அவர் வந்து அவருக்கு பின்னாடி RSS BJP இருக்குது, தமிழ்நாட்டுல வந்து பிஜேபியை வளர்க்கறதுக்காக இந்த Aadhav arjuna வந்து திமுகவுக்கும் விசிகாவுக்கும் நடுவில் இருக்கிற கூட்டணியை உடைக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பிடிச்ச பயங்கரமான அட்டாக். இப்படியான ஒரு நிலையில தான் ஆ. ராசா அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு இன்னைக்கு நடக்குது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவறதை பத்தி Aadhav arjuna ஒரு கருத்து சொல்லியிருந்தார் இல்லையா?
நேத்து சினிமால இருந்து வந்தவங்க முதலமைச்சர் ஆறுன்னு சொல்றாங்க, நேத்து வந்தவர் துணை முதலமைச்சர் ஆறுன்னு சொல்றாங்க. அப்போ ஏன் தலைவர் ஏன் இன்னும் ஆகல?
உதயநிதின்ற பேரை சொல்லாம இப்ப வந்தவங்க எல்லாம் நேத்து வந்தவங்க எல்லாம் துணை முதலமைச்சராக ஆசைப்படுறாங்கன்னு சொன்ன அந்த கருத்தை வச்சு ஒரு கேள்வி கேட்ட உடனே இவர் என்ன பண்ணிருக்கணும்? ஒண்ணு, எங்களுடைய உதயநிதி அவர்களுக்கு சின்னவருக்கு என்னென்ன தகுதி இருக்கு தெரியுமா, அவர் எப்பேற்பட்ட அரசியல் ஆளுமை தெரியுமா, அவர் என்னென்ன சாதனைகள்லாம் இந்த 4 வருஷத்துல பண்ணியிருக்காரு தெரியுமா, நேத்தே வந்திருந்தாலும் அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் இன்னைக்குள்ள பண்ணியிருக்காரு தெரியுமா, அப்படி இல்லை பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா பட்டுன்னு கிட்டத்தட்ட திமுக ஐடி விங்களை என்ன எழுதிட்டு இருக்கிறாங்களோ அதையே பேச ஆரம்பிச்சிட்டாரு. நேத்து விசிக கட்சிக்கு வந்தவங்க அவங்களுக்கு வந்து கொள்கை கோட்பாடு புரிதல் இல்லாம அவங்க ஏதாச்சும் பேசியிருப்பாங்க, அது அவருடைய கருத்தா தான் இருக்கும்னு நான் நம்புறேன். திருமா ரொம்ப நல்லவர், என்னுடைய நண்பர், சின்ன வயசுல இருந்து ரொம்ப நல்லா பழக்கம், அதனால அது திருமா அவர்களுடைய கருத்தா இருக்காது, அந்த கருத்தை திருமா அவர்கள் மறுப்பார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அது ஏன் விசிகாவுக்கு ஆராசா அவர்களை வச்சு பதில் கொடுக்க வைக்கிறாங்கன்னா அதை நாம் சொல்லி புரிய வேண்டியதில்லை. அது கலைஞர் காலத்து டெக்னிக் தம்பி, கலைஞர் டெக்னிக் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டெக்னிக் அது. ஆனா பாருங்க, ஒரே குரல்ல இல்ல இல்ல இது திருமாவுடைய குரலா இருக்காது, அது அவருடைய குரல்னு இவங்களும் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, திருமா அவர்களுக்கு லாஸ்ட் வார்னிங் கொடுக்குது திமுக. இங்க பாருங்க, மறுத்துருங்க, அது அவர் தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிட்டு போயிருங்க, இல்லைன்னா பாத்தீங்கன்னா அப்புறம் முறிச்சுக்கிட்டா முறிச்சுக்கிட்டா மாதிரி ஆயிர போது கொஞ்சம் பார்த்து அப்படின்ற மாதிரி கடைசி வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே இது Aadhav arjuna அவர்களுடைய தனிப்பட்ட கருத்தா தான் இருக்க முடியுமா, இல்ல இதுக்கு பின்னாடியில எங்க தோழர் திருமா இருக்காரா அப்படிங்கிறத டீட்டெயிலா இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்கு நாளைக்கே எங்க தோழர் வந்து அப்படியே தலைகீழா மாத்தி பேசிட மாட்டாரு அப்படின்லாம் என்னால கேரண்டி கொடுக்க முடியாது, அவ்வளவு கான்பிடென்ட் எனக்கு இல்ல. இருந்தாலும் இதுல நிறைய கணக்குகள் இருக்கு. கிரவுண்ட்ல விசிகாவுடைய ஆதரவாளர்கள் அல்லது தொண்டர்கள் இவங்க எல்லாருடைய குரலும் யாருடைய குரலா இருக்குதுன்னா ஆதவ் அர்ஜுனுடைய குரலா இருக்குது. அவருடைய பேட்டியை தான் எடுத்து போட்டு அப்படி வைரல் பண்ணிக்கிட்டு அவங்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. எங்க மனசுல இருக்கிறத பேசிட்டாரியா, இதான் எங்க ஃபீலிங் அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்து போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஏற்கனவே நீங்க பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, விசிகாவிலே வந்து பாத்தீங்கன்னா நார்மல் விசிகான்னு ஒண்ணு இருக்குது, இன்னொன்னு திமுகவுக்காக விசிகாவில் இருக்கிறவங்க அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்ப எம்பி ரவிக்குமார் அவர்கள், வன்னி அரசு, ஆளூர் ஷானவாஸ் இவங்கெல்லாம் வந்து திமுகவுடைய நலனுக்காக விசிகாவில் இருக்கக்கூடியவங்க, அதனால இவங்க தான் பிரச்சனை பண்ணுவாங்க. எங்க தோழர் ஒருவேளை வெளியே போகணும்னு ட்ரை பண்ணாலோ, அது பெரிய லெவல் ஏதாச்சும் திமுகவை எதிர்த்துக்கிட்டு அவர் எதனா ட்ரை பண்ணாலோ இவங்க அவருக்கு ப்ரெஷர் போடுவாங்கன்னு சொல்லி நம்ம பரவலா செய்தியை கேள்விப்பட்டு வரக்கூடிய இந்த நிலையில கரெக்டா Aadhav arjuna அவர்களுடைய இந்த பேட்டி ரிலீஸ் ஆகி ஒரு ஹைப் கிரியேட் ஆகி எல்லாம் விவாதம் ஆகும்போது திமுக வெர்சஸ் விசிக பெரிய சிக்கல்பா அப்படின்னு வரும்போது அவர் ஒரு ரைட்டை போகணும் லென்த்தியா இறக்குறாரு. பாருங்க, திருப்பி தமிழ்நாட்டுல பிஜேபி வளர்றதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கிடக்கூடாது, ஜனநாயக சக்திகள்லாம் ஒன்னா இருக்கணும், மற்ற விஷயத்தை பத்தினா என்ன, ஆட்சியில பங்கு, எக்ஸ்ட்ரா சீட்டு, இதெல்லாம் கூட இப்ப பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, நம்ம வந்து எல்லாம் ஒன்னா இருக்கிறது தான் முக்கியம்னு சொல்லி ஒரு திமுக காரர் போலவே அவர் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட திமுக காரங்களும் இப்ப இவரு ரவிக்குமார் அவர்களும் சேர்ந்துகிட்டு Aadhav arjuna அவர்களே RSS கைகூலின்ற லெவலுக்கு சொல்ல இருந்தாங்க. அதாவது திமுகவை யார் விமர்சிச்சாலும், திமுகவை யார் ஒரு மாதிரி பாயிண்டா கேள்வி கேட்டாலும் அவங்க வந்து RSS பிஜேபியோட கைகூலி என்பது திமுகவுக்கு தெரிந்த ஒரே மந்திரம். ஆனா பாருங்க, அப்படி ஒரு விமர்சனம் வந்த உடனே இப்படியான புகைப்படங்கள்லாம் பறக்குது. அதாவது இப்ப சமீபத்துல சில நாட்களுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி Aadhav arjuna அவர்கள் வந்து இப்ப உதயநிதிஸ்டாலின் அவர்களையும் ஸ்டாலின் அவர்கள்கிட்டையும் சந்திச்சு போட்டோ எடுத்துக்கிட்டது, அந்த மாதிரி வந்து ரொம்ப மரியாதை நிமித்தமாகட்டும் ரொம்ப க்ளோஸா அவங்க கூட இருந்த மாதிரியான புகைப்படங்கள் வெளியே வந்து, அது மட்டும் இல்லாம Aadhav arjuna அவர்களே தன்னுடைய சமீபத்திய பேட்டியில ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, விசிகாவில வந்து சேர்றதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 4-5 ஆண்டுகள் நான் திமுக தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், திமுகவோட சேர்ந்து தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், திமுகவுடைய அந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி இதெல்லாமே சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிற அந்த குழுவுல தான் நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப க்ளோஸ். அப்போ திமுக வேலை செஞ்சுட்டு இருந்த வரைக்கும், திமுக க்ளோஸா இருந்த வரைக்கும் அவர் வந்து RSS BJP கைகூலி இல்ல. எப்ப விசிகாவில சேர்ந்தாரோ அப்பயும் இல்ல. ஆனா எப்ப எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து எங்களுக்கான உரிமை எங்களுக்கு வேணும், அல்லது வந்து எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும்னு ஒரு குரல் எழுப்பின உடனே அவர் வந்து கூட்டணியை உடைக்கிறதுக்காக பிஜேபியில இருந்து அனுப்பப்பட்ட ஆளுன்னு சொல்லி திமுக பேசிட்டு இருக்கிறாங்க. அதை விசிகவினரே ஏற்கவில்லை. யோ, எங்க கட்சியை பத்தி எங்களுக்கு தெரியும், எங்க கட்சியில இருக்கிற துணை பொதுச் செயலாளர் பத்தி எங்களுக்கு தெரியும், நாங்க பேசிட்டு இருக்கிறோம், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பாத்தியா கடைசியில இந்த முத்திரை எங்க மேலேயே குத்த ஆரம்பிச்சிட்ட பாத்தியான்னு சொல்லி விசிகாரன் கேக்குறாங்க. அந்த வார் அப்படிங்கிறது இன்னைக்கு சோசியல் மீடியால போயிட்டு இருக்குது. விசிகா காரங்களுடைய பதிவுகள்லாம் பார்க்கும்போது என்னப்பா ஆச்சு, என்ன பண்ண, இப்ப நாம் தமிழர் நண்பர்கள் அல்லது வந்து தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் அவங்க எழுதுற மாதிரிலாம் எழுதிட்டு இருக்கிறாங்க. நீ கூட்டம் கூட்டணும்னா, நீ ஒரு மாநாடு நடத்தணும்னா நீ 200 ரூபா கொடுத்து ஆள் கூட்டுவ, ஆனா நாங்க 200 ரூபா செலவு பண்ணிட்டு போய் எங்க மாநாட்டுல உட்காரோம், உனக்கு எனக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படின்லாம் விசிக நண்பர்கள் வந்து எழுதிட்டு இருக்கிறாங்க திமுகவை பார்த்து, உனக்கு எங்க காசுக்குது அப்படின்னு சொல்லி. இந்த விஷயம் எல்லாம் உண்மையிலேயே திருமா அவர்களுக்கு தெரியாம தான் நடக்குதா? திருமா அவர்கள் சொல்லாம தான் ஆதவ் இவ்வளவும் பேச முடியுமா? ஒரு தந்தி டிவிக்கோ ஒரு ஜூனியர் விகடனுக்கோ போய் பேட்டி கொடுக்குறாருன்னா தோழர்கிட்ட சொல்லாம போயிட முடியுமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது இல்ல. ஆனா திமுக காரங்க தோழர்கள்லாம் ஒண்ணும் தெரியாது, இந்த ஆள் மட்டும்தான் இப்படி பேசிட்டு இருக்கிறாருன்ட்டு. இத்தனை நாளா விசிகா சுட்ட அதே வடை, நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் உங்க கூட கூட்டணியில் இருக்கும்போது, நீ எங்க கொடியை புடுங்கி போட்டுருவாங்க, அங்கங்க எங்களை தாக்குவாங்க, எங்களுக்கு எதிராக 1008 பிரச்சனை நடக்கும். ஆனா நாங்க நேரடியா உங்களையோ உங்க கட்சியோ உங்க தலைவரையோ குறை சொல்ல முடியாம காவல்துறை அப்படி பண்ணுது, அங்க RSS பூந்துருச்சு இங்க பூந்துருச்சுன்னு சொல்லி தலையை சொரிஞ்சிட்டு இருந்தோம்ல. இன்னைக்கு நீ தலையை சொரிஞ்சிட்டு இரு, தோழர் நல்லவர் தான், இந்த Aadhav arjuna தான் சரியில்லை அப்படின்ட்டு இத்தனை நாள் விசிகா புலம்புன மாதிரி இன்னைக்கு திமுக புலம்ப ஆரம்பிச்சிருக்குது. இது உண்மையிலேயே விசிகாரங்க ரசிப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா இப்போ உண்மையிலேயே தோழருக்கு தெரியாம தான் இதெல்லாம் பேசிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கா தோழர் திருமா அவர்களுக்குன்னா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவரே இப்ப சமீபத்தில் சொல்லியிருக்காரு, என்னையெல்லாம் பின்னாடி இருந்து யாரும் இயக்கல, ஆதவ் அர்ஜுனோ மத்தவங்களோ என்னை இயக்கல, என்னை இயக்கிறதுக்கெல்லாம் இன்னும் யாரும் பிறக்கல அப்படின்ட்டாரு. அப்படின்னும் போது 100% அவருடைய பேட்டி தான் Aadhav arjuna அவர்களுடைய பேட்டின்னு நம்ம எடுத்துக்கலாம். என்ன அவர் அவருடைய வாய் மூலமா சொன்னா பெரிய சென்சேஷன் ஆயிரும் அப்படின்றதுனால இவங்களை வச்சு சொல்ல வச்சுட்டு இருக்காரு. அவரு கொஞ்சம் ஸ்மூத்தான பேலன்ஸா போயிட்டு இருக்காருன்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு ஒரு சாம்பிள் கூட நம்ம எடுத்துக்கலாமே. 100% இது தோழர் திருமா அவர்களுடைய கருத்து தான் என்பதற்கான இன்னொரு சாம்பிள். நேற்றைய தினம் நம்முடைய வன்னிக்குட்டி ஒரு பதிவு போட்டிருக்காருங்க. அதாவது 2026 தேர்தல் வரைக்கும் நான் வந்து தலைவருடைய ஆணைப்படி, தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய ஆணைப்படி இந்த யூடியூப் மீடியால போயிட்டு நான் வந்து பேட்டி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து டிஜிட்டல் மீடியால நான் போயிட்டு பேட்டிகளை கலந்துக்கிறது, இது எல்லாத்தையும் நான் நிறுத்த போகிறேன், இது தலைவருடைய உத்தரவு அப்படின்னு சொல்லி வன்னிக்குட்டி இப்படி கையெடுத்து கும்பிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது எங்க தோழர் வன்னி அரசுக்கு வாய்ப்பூட்டு போட்டாரு. நீங்க போயிட்டு விவாதத்துல கலந்துக்கிறது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால போயிட்டு ஏதாச்சும் ஒரு பேட்டின்றது வேற. ஏன் அவர் வந்து டிஜிட்டல் மீடியால, குறிப்பா சோசியல் மீடியா, யூடியூப் மீடியால பேட்டி கொடுக்க கூடாதுன்னு வன்னி அரசை ஆஃப் பண்ணாரு அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது இல்ல. அதுக்கான காரணம் என்னவா இருக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன்னா, இவர் அழகா போய் உட்காந்துக்கிட்டு நீட்டா மடம் மாத்தி விடுவாரு. விசிக இன்னைக்கு திமுகவை நோக்கி தான் அவங்களுடைய அரசியல் இருக்கணும், திமுகவை டார்கெட் பண்ணி போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அடுத்த 1.5 வருஷத்துக்கு. ஆனா வன்னியரசு மாதிரியான ஆட்கள் விசிகாவுக்கு நல்லது பண்றேன்ற பேர்ல உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சண்டை மறுபடியும் நாம் தமிழர் வர்சஸ் விசிகான்னு திருப்ப பார்ப்பாங்க. தேவையே இல்லாம சம்பந்தமே இல்லாம அந்த இடத்துல நாம் தமிழரையோ மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களே வம்பிழுத்து இந்த சண்டையை மாத்த பார்ப்பாங்க. பதிலுக்கு நாம் தமிழர் ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்ப இவங்க போயிட்டு இருக்கிற ரூட் அஃபெக்ட் ஆகும். அதனால நீ ஏன்னா இவங்க போற சேனல் முழுக்க யூடியூப்ல இவங்க போய் உட்கார சேனல் முழுக்க என்ன சேனல், திராவிட ஆதரவு சேனல்கள், அந்த அந்த ஒரு குரூப் இருக்குது இல்லையா, லாபி, அவங்களால இயக்கப்படுற சேனல்கள் தான். அங்க போய் உட்காந்துட்டு நீ என்ன பேசுவேன்னு தெரியும், நீ ஆட்டத்தை கலக்கி பாக்குற, நீ உட்காரு, ஓ எலெக்ஷன் வரைக்கும் நீ போக கூடாது அப்படின்னு சொல்லி எங்க தோழர் ஆஃப் பண்ணி விட்டாரு. Aadhav arjuna ஆன் பண்ணி விட்டாரு. சங்கத்தமிழன் அவர்களுக்கு அப்படி எதுவும் வாய்ப்பு போட்டு போட்ட மாதிரி தெரியல. ஏன்னா அவரு வேற லெவல்ல பேசிட்டு இருக்காரு ஏற்கனவே. அதனால சங்கத்தமிழன் அவர்களுக்கு அப்படி எதுவும் கட்டுப்பாடு இல்லை, வன்னிக்கு மட்டும் இப்படி ஒரு கட்டுப்பாடு. சரி ரைட்டு இருக்கட்டுமே. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆளூர் ஷானவாஸ் அவர்கள், அவர் வந்து திமுக காரராகவே மாறிட்டாரு. கிட்டத்தட்ட விசிக கட்சியில் இருந்துகிட்டு திமுகவுடைய மவுத்து பீஸா மாறிட்டாரு. இங்க பாருங்க, இப்ப Aadhav arjuna அவர்கள் கேட்கிறாரு, 4 வருஷத்துக்கு முன்னாடி சினிமால இருந்து வந்தவங்க துணை முதலமைச்சராக ஆகும்போது ஏன் எங்க தலைவர் ஆகக்கூடாதான்னு சொல்லி ஒரு விசிகாக்காரர் கேட்கிறாரு. இன்னொரு விசிகாக்காரர் யாரு, இவரு நம்ம ஆளூர் ஷானவாஸ், அவரு என்ன சொல்றாரு, என்ன வாரிசு அரசியல்னு சொல்றீங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது, என்ன எல்லாரும் திமுகவை பார்த்தே இந்த கேள்வி கேட்கறீங்க, ஏன் உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் ஆனா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு விவாத நிகழ்ச்சியில ஒரு பயங்கரமா ஒரு 7 நிமிஷம் திமுகவுக்கு ஏகப்பட்ட அளவுக்கு பில்டப்புகளை கொடுத்து இப்ப 2 நாளைக்கு முன்னாடி பேசி திமுகவுடைய ஒட்டுமொத்த ஐடி விங்கில் இருக்கக்கூடியவங்களும் திமுக ஆதரவாளர்களும் எப்பா என்னப்பா நம்ம கட்சிக்காரங்க கூட இந்த அளவுக்கு யாரும் பேசலையப்பா, இந்த அளவுக்கு பேசுறாரு ஷானவாஸ், ஒண்ணு பண்ணும். அதாவது திருமா ஒருவேளை கூட்டணி விட்டு போறதா இருந்தாலும் இவரை மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்கெயின் பண்ணணும். யார் யாருக்கோ கூப்பிட்டு நம்ம கட்சியில விருது கொடுக்குறாங்க, இவருக்கு ஒரு விருது கொடுக்கணும்பா, ஆளூர் ஷானவாசி எப்படியாச்சும் தூக்கி நம்ம உள்ள போட்டுக்கணும், திரும்ப போறதா இருந்தா போட்டோம் அப்படின்ற ரேஞ்சில் திமுகவுடைய ஐடி விங்கில் இருக்கிறவங்களாம் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படியாக ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்குது. தோழர் வந்து யார் யாரெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைக்கணும், யார் யாரெல்லாம் பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி அசைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சில எம்எல்ஏக்கள், ரவிக்குமார் போன்ற எம்பி, வன்னியரசு போன்றவர்கள், இவங்கெல்லாம் வந்து திருமா அவர்களுக்கு ஒரு பெரிய ப்ரெஷரை கொடுத்துட்டு கூட இருக்கலாம். திமுக காரங்களாவே அவங்க வந்து செயல்பட்டு இருக்கலாம். அதுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் தான் தோழர் திருமா அவர்கள் போட்டது. இவரை ஆதவ வச்சு பேச வச்சது. இப்ப ஆதவ பேசிட்டாரு அப்படின்னும் போது இப்ப வன்னியரசு வந்து தலைவரை அப்படி இப்படின்னு சொல்லி வந்து பேச முடியுமா? பேசினா தோழர் சிம்பிளா சொல்லுவாரு, அப்படியா சரி கட்சி நிதிக்கு தேர்தல் நிதிக்கு இந்த மாநாடுலாம் நடத்துறதுக்கு நிறைய செலவு இருக்குது, ஒரு 20 ரூபா அரேஞ்ச் பண்ணு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவார் வன்னிக்குட்டி அப்படின்ற ஒரு நிலைமை. அவர்கிட்ட சொன்னா பண்ணுவாப்புல ஆதவு, நீ பண்ணுவியா, அப்ப அவர் பேசட்டும் நீ பேசக்கூடாது அப்படின்னு எங்க தோழர் ஈஸியா டீல் பண்ணிடலாம். எந்த பாயிண்ட்டை வச்சு இவங்களை ஆஃப் பண்ணணும்ட்டு அவருக்கு ஒரு கணக்கு இருக்கும்ல. அதே மாதிரி இங்க தொண்டர்கள் எல்லாரும் பாருங்க, இப்ப Aadhav arjuna அவர்கள் பேசுறது கரெக்ட்னு சொல்லி கொண்டாட ஆரம்பிக்கிறாங்களா, இது வந்து இப்ப எங்க தோழருக்கு ஒரு பெரிய பலமா போயிடும். ஏன் அப்படின்னா கட்சியுடைய 90% 99% இருக்கிறவங்களுடைய வாய்ஸ் வந்து Aadhav arjuna அவர்கள் பேசக்கூடிய வாய்ஸுக்கு ஏத்த மாதிரி இருக்குது அப்படின்னும் போது இருக்கிற அந்த 4-5 பேரு என்ன பண்ணாலுமே அவங்களையும் ஓவர்டேக் பண்ணி தோழர் திருமாவை மட்டும் ஒரு 4 செவுத்துக்குள்ள அவங்க வந்து என்ன வேணா அவங்க வந்து பேசலாம் பண்ணலாம். ஆனா ஒட்டுமொத்த கட்சியே இந்த மைண்ட் செட்ல இருக்குதுன்னு போது இவங்க வந்து வேற வழியில அடங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலையும் தோழர் திருமாவளவன் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார் என்றே நான் கருதுகிறேன். அதாவது திமுகவுக்கு மட்டுமல்ல, தன் கட்சிக்கு உள்ள இருந்து திமுகவுக்காக செயல்பட்டு இருக்கிறவங்களுக்கு சேர்த்தே இந்த இடத்துல வந்து ஒரு செக் வச்சிருக்காரோ அப்படிங்கிற மாதிரியும் நம்மளால பார்க்க முடியுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, திமுக ஏன் இந்த அளவுக்கு அடிச்சுக்குது, ஏன் இவ்வளவு புடிவாதம்? ஒண்ணு இல்ல, திருமாவளவனை கூப்பிட்டு சரிங்க சும்மா எதுவும் பிரச்சனை பண்ணிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க, 26 நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல், அதனால உங்களுக்கு என்ன இப்ப ஒரு 20 சீட்டுன்னா ஓகேவா, சரி பார்த்து பண்ணிக்கலாம் விடுங்க, 20 சீட்டு தான் கொடுத்துட்றோம் விடுங்க, நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, ஸ்மூத்தாவே நம்ம கொண்டு போயிருவோம் 26 வரைக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா திமுகவுக்கு 26 வரைக்கும் இதை ஸ்மூத்தா கொண்டு போயிடணும். இப்ப இருக்கிற கூட்டணி களையக்கூடாது, எதிரில் இருக்கிறதெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கணும், அதிமுக வீக்கா இருக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நரேட்டிவ் அப்படியே இருக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா பிஜேபி அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு டேஞ்சர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 ஃபேக்டர் இருந்துகிட்டே இருக்கணும். அது போக ஊடகங்கள் எல்லாமே சேர்ந்து திமுகவை ஹைப் பண்ணிட்டே இருக்கணும். இந்த கட்டமைப்பு இப்படி 26 வரைக்கும் இருக்கணுன்றதான் திமுகவுடைய ஆசை. அப்படின்னும் போது அவங்க கூப்பிட்டு தோழரை கன்வின்ஸ் பண்ணிருக்கலாமே ஒரு 20 சீட்டு அப்படின்னு சொல்லி கூட நீங்க நினைக்கலாம். எதுக்காக அவரை வந்து இந்த அளவுக்கு பேச விட்டுக்கிட்டு மாநாட்டு எல்லாம் நடத்துற அளவுக்கு வந்து ஏன் அவங்க அந்த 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 பாயிண்ட்டுக்குள்ள ஏன் திமுக வரமாட்டேங்குது அப்படின்ற ஒரு கேள்விக்கான பதில் என்னவா இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னா பாருங்க, இப்ப விசிகாவுக்கு மட்டும் 20 சீட்டுனா கொடுத்துடலாம். ஆனா தோழர் திருமாவளவன் அவர்கள் இங்க வந்து ஒரு சென்டர் ஆஃப் the அட்டென்ஷனா இருக்காரு. விசிகாவுக்கு 20 சீட்டு திமுக கொடுத்துச்சு அப்படின்னா கம்யூனிஸ்டுகள் சும்மா இருப்பாங்களா? இப்ப போன தடவை 2021ல கடைசியா அந்த கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் ஓகே, இவங்க தான் கூட்டணியில இருக்க போறாங்கன்னு தெரியுது. ஆனா இன்னுமே சைன் பண்ணல. 10 கேக்குறாங்க, அவங்க 6 7 அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்குது. இதே ஸ்டாண்ட்ல தான் கம்யூனிஸ்ட் நிக்கிறாங்க, காங்கிரஸ் ஒரு நம்பர் சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல முதல்ல போயிட்டு அதை காம் டவுன் பண்ணி எல்லாத்தையும் வந்து கெடுத்து விட்டது யார் அப்படின்னா தோழர் திருமாவளவன் அவர்கள் தான். நான் 6 சீட்டு கையெழுத்து போடுறேன், அப்ப மத்தவங்க எல்லாம் போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை தான் உருவாக்கிட்டாரு. அப்ப அவர் 6ன்னு ஒத்துக்கும் போது கம்யூனிஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா 6ன்னு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். மதிமுகவோ மற்ற கட்சிகளும் என்ன சொல்றாங்களோ அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். காங்கிரஸும் ஒரு இடத்துக்கு வந்து தான் ஆகணும். அப்படியாக 21ல தோழர் பண்ணி விட்டாரு. ஆனா 26ல விசிகாவுடைய மைண்ட் செட்டு Aadhav arjuna அவர்கள் உள்ள வந்த பிறகு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுகவுடைய நலனுக்காக நாங்க கட்சி நடத்தலைங்க, எங்களுடைய கட்சி நலனுக்காக தான் நாங்க கட்சி நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்றாங்க. இப்போ இந்த முறை திமுக வந்து விசிகாவை மட்டும் கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்றதுக்காக ஒரு 20 சீட்டு உங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே கம்யூனிஸ்ட் என்ன பண்ணுவாங்க, 2 கம்யூனிஸ்ட் இருக்குங்க, அவங்களும் விசிகாவுக்கு 20ஆ, அப்ப எங்களுக்கு ஆளுக்கு 15 15 கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. அவங்க 12ஆச்சும் கொடுத்தாகணும் அப்படின்ற இடத்துக்கு வரும். அப்ப விசிகாவுக்கு 20, இவங்களுக்கு ஒரு 12 12ன்னா ஒரு 24 25, மொத்தம் 45 ஆயிடுச்சு இந்த 2 கட்சிக்கு. இவங்களே இவ்வளவு கேட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னா காங்கிரஸ் மத்தியில அடுத்த தடவை 2029ல நாங்க தான் ஆட்சிக்கு வரப்போறோம்னு சொல்லுவாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா உங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணுமா வேணாவான்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டுல ஆண்ட கட்சி வேற. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க தேசிய கட்சி, விசிகா மாதிரியான கட்சிக்கே நீங்க 20 கொடுத்துருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு நீங்க 60 கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. அப்போ காங்கிரஸுக்கு அவங்க 60ன்னு ஆரம்பிச்சாங்கன்னா குறைஞ்சது 40ஆச்சும் கொடுத்துதான் ஆகணும். விசிகாவுக்கு 20 கொடுத்தா காங்கிரஸுக்கு 40 45 கொடுத்துதான் ஆகணும். அப்ப கிட்டத்தட்ட இது ரெண்டு சேர்ந்து கிட்டத்தட்ட 90 சீட்டு 85 சீட்டு அப்படின்ற லெவலுக்கு வந்துருது. அப்ப எங்க குருநாதர் சும்மா இருப்பாரா மதிமுக? அவர் என்ன பண்ணுவாரு, இப்ப இவங்களுக்கெல்லாம் நீங்க இவ்வளவு கொடுத்துருக்கீங்க அப்படின் போது எங்களுக்கும் ஒரு இருக்குது, அப்ப ஒரு எம்பி சீட்டுக்கு 5 6 சீட்டு வரைக்கும் நீங்க எம்எல்ஏல தரீங்களா, அப்ப எங்களுக்கும் ஒரு 6 சீட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மதிமுக வந்து தூக்கி ஒரு செங்கலை தூக்கி நடு சோத்துல வைப்பாங்க. அப்ப இவங்களுக்கு 20 கொடுத்தா அவங்களுக்கு 50 கொடுத்தா இவங்களுக்கு 5 கொடுத்துதான் ஆகணும். கூட இன்னும் ஒரு சில கட்சிகள்லாம் இருக்குது, அவங்க ஆளுக்கு 3 கேட்பாங்க. அப்போ கூட்டணி கட்சிகளுக்கு கிட்டத்தட்ட 100 சீட்டு ஒதுக்குற மாதிரி ஆயிடும். விசிகன்ற ஒரு கட்சிக்காக இவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா மொத்த பேரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, மொத்த பேரும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, எல்லாருடைய பார்கெனிங் பவரும் ஏறி போயிடும். அதனாலதான் விசிகா கிட்ட இவ்வளவு முட்டி மோதியும் புடி கொடுக்காம திமுக வேற ஏதோ ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு இருக்கிறாங்க. விசிகா இதை நல்லாவே உணர்ந்துகிட்டாங்க, இருந்துட்டு போது பரவாயில்ல, இனிமேலும் நம்ம வந்து மற்றவங்களுடைய இதுக்காகலாம் பார்த்துக்கிட்டு இறங்கி போக தேவையில்லை. ஏன்னா ஆப்போசிட்ல பிஜேபின்ற ஃபேக்டர் அதிமுக கூட இல்லைங்கிறது விசிகா நல்லா கண்டுக்கிட்டாங்க. ரெண்டாவது விஷயம், அதனால வந்து அதிமுக கிட்ட கதவு ரொம்ப ஓப்பனா இருக்குது, நாம ஏன் விட்டுட்டு போனோம், நாம ஏன் அவங்க சொல்ற நம்பருக்கு போகணும்னு ஒரு கால்குலேஷன். அது போக இன்னொரு கணக்கு என்ன போடுறாங்க விசிகா அப்படின்னா, நிஜமாவே இந்த தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தான் இருக்க போகுது. இவங்க சொல்லிக்கிற மாதிரி இந்த ஊடகங்கள் ஹைப் பண்ற மாதிரி திமுக அவ்வளவு பலமா இல்லை, ரொம்ப ரொம்ப பலவீனமா தான் இருக்குது. எதிர்ப்பு ஓட்டுகள் அப்படிங்கிறது தான் பெருவாரியா இருக்க போகுது.
அப்படின்னும் போது ஏற்கனவே பிஜேபின்ற ஒரு ஃபேக்டரை வச்சு திமுக ஓட்டிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அந்த ஃபேக்டரும் சட்டமன்ற தேர்தலில் இருக்க போறதில்ல. ரெண்டாவது, எதிர்கட்சி எல்லாம் பலவீனமா இருக்குது, எங்க கூட சேர்ந்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியுன்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, அதையும் நாங்களே உடைக்கிறோம். எப்படி? அதான் சொன்னாரு பாருங்க போன பேட்டியில, அதிமுக வந்து கூட்டணியே இல்லைனாலும் அவங்களால 30% ஓட்டு சட்டமன்ற தேர்தலில் வாங்க முடியும். 10 வருஷம் ஆட்சியில இருந்தும் பாஜகவை கூட்டணியில வச்சுக்கிட்டும் அவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தும் கூட 33% ஓட்டு அதிமுக 2021 வாங்குச்சுங்க அப்படின்னு சொல்லி நாங்களே அதிமுகவை பலமான கட்சின்னு காட்டுற வேலையும் நாங்களே பண்ணிக்கிறோம். அப்ப அந்த ரெண்டு ஃபேக்டரியும் உடைச்சோமா? ஒன்னு பிஜேபி ஃபேக்டர், இன்னொன்னு எதிர்கட்சியெல்லாம் வந்து பலவீனமா இருக்குது நாங்க மட்டும்தான்ன்ற ஃபேக்டர். இது ரெண்டையும் உடைச்சிடுறோம். மீதி இருக்கிறது மீடியா மட்டும்தானே, அதை பார்த்துக்கலாம். அது வந்து கிட்ட நெருங்க நெருங்க ஒரு ஒரு கட்சியும் சில சில மீடியாக்கெல்லாம் அவங்க அவங்களுக்குன்னு பிரிச்சுப்பாங்க. அதனால திமுக நினைக்கிற அளவுக்குலாம் திமுக பலமா இல்ல. திமுக கேட்கறது எல்லாத்தையும் நம்ம இந்த தடவை செய்யணுன்ற அவசியம் இல்லை. அவங்க சொல்றதை தான் நம்ம ஒத்துக்கணுன்ற இடத்துலயும் நம்ம இல்லை. இது நம்ம தேர்தல், இது நம்ம காலம், இது திருமா காலண்டா, பாத்திரலாண்டா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் விசிக இறங்கி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறதாக விசிக தொண்டர்கள் கருதுறாங்க. அது வந்து இதெல்லாமே நடக்குமா? இவ்வளவு தூரம் இந்த அளவு கால்குலேஷன் இவங்க போட்டிருக்காங்கன்னா திமுக எந்த அளவுக்கு கால்குலேஷன் போடும்? அப்போ உண்மையிலேயே மறுபடியும் 2021 மாதிரி எல்லாரையும் சுருக்கி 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 கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு 60க்குள்ள கொடுத்து, ஆனா வந்து கூட்டணி விட்டு இவங்க யாரையும் வெளியவும் போக விட முடியாம அப்படியே அடக்கி நிறுத்திடுவாங்களா? நிறுத்திட்டு அவங்க 26 தேர்தலை சந்திச்சிருவாங்களா அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பெரிய பெரிய கேள்விக்குறிகளாக அங்கங்க நிக்குது. ஆப்ஷன்ஸ் வந்து இவங்க கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு வெளியே எல்லாம் பெருசு பெருசா இருக்கிறதுனால உண்மையிலேயே ஒரு பெரிய சிக்கல்ல தான் திமுக மாட்டிட்டு இருக்குது. அதுக்கான தொடக்க புள்ளியாக மைய புள்ளியாக விசிக உட்காந்துட்டு இருக்குது. இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலவரம். இந்த ஒட்டுமொத்த நகர்வுகளுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கால்குலேஷன் அப்படிங்கிறது இதுங்களா தான் இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். போன வீடியோல நான் ஒன்று சொன்னேன், ஏங்க அவங்க ஓரளவுக்கு ட்ரை பண்றாங்கன்னா அதை நம்ம என்கரேஜ் பண்ணணுங்க, அதெல்லாம் ஒரு காரணமா தான் அப்படின்னு சொன்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? அந்த காரணம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ப்ரெஷர் வேணுங்க திமுகவுக்கு, இருக்கட்டுங்க. இவங்க கடைசியில போய் திமுக கூட்டணியிலே கூட சேர்றதா இருக்கட்டும், ஆனா 20 சீட்டு வாங்கிட்டு போய் சேரட்டும். கூட்டணி கட்சிகளுக்கு 100 சீட் கொடுக்கட்டுங்க. அவங்க வந்து 120 தொகுதியில் நின்று 117 திமுக உதயசூரியனே ஜெயிச்சதுதான் பார்ப்போம். அது அப்படிதான் இருக்கணும். சும்மா இவங்க 150 சீட்ல வந்து இவங்க உதயசூரியன்ல நின்றுட்டு கம்ஃபர்டபுளா மறுபடியும் ஏறி உக்காந்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரியான எப்படி வந்து நம்ம மத்தியில Modi அவர்கள் தனி மெஜாரிட்டி கூட கிடைக்க கூடாதுன்னு சொல்லி ஜனநாயக சக்திகள், முற்போக்கு சக்திகள், திமுக ஆதரவாளர்கள் இவங்க எல்லாரும் எப்படி விரும்பினாங்களோ, அவர் எப்படி வந்து இப்ப பாஜக வந்து எப்படி தனி மெஜாரிட்டி கிடைக்காம ஆட்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லி இப்ப பாருங்க பழைய மாதிரி இவங்க ஆட்டம் போட முடியாது அப்படின்லாம் சொல்லி இவங்க எப்படி பேசுறாங்களோ, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் எப்படி அது எப்படி ஜனநாயகத்துக்கு நல்லதுன்னு இவங்க சொல்றாங்களோ அது போல இதுவும் ஜனநாயகத்துக்கு நல்லது. அதனால அந்த காரணத்துக்காக வாச்சும் விசிகா ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க, ஒரு முயற்சி பண்றாங்க, ஓரளவுக்கு முட்டி மோத ட்ரை பண்றாங்கன்னா சரி பண்ணட்டும், நல்லா பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி ஏன் நம்ம என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோல. அப்படின்னா இந்த காரணங்களுக்காக தான். அந்த ஒரு சுச்சுவேஷன் வரட்டும் அப்படின்னு தான் நானும் ஆசைப்படுறேன். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.